News today சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். ஈரான் ஆதரவு போராளி குழுவின் கூற்றுப்படி சமீபத்திய IDF தாக்குதலுக்கு பதிலடியாக ஒருங்கிணைந்த தாக்குதலில் 9 IDF தளங்களை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவ தளங்களில் ராக்கெட்டுகள் மற்றும் ஆயுதமேந்திய ட்ரோன்களை ஏவுவதற்கு லெபனானை ஹிஸ்போல்லா பொறுப்பேற்றுள்ளது. இஸ்ரேலிய செய்தி சேனல் ஒன்றிலேயே இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. 15 ராணுவ தளங்களை ஹிஸ்போல்லாவால் குறிவைக்கப்பட்டுள்ளதாகவும் அதே நேரத்தில் IDF தாக்குதலானது குறைந்தது 40 தாக்குதல் ட்ரோன்களை ஒரே நேரத்தில் ஏவுவதை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவுடன் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் ஈரான் இஸ்ரேலுக்கு பாரிய எச்சரிக்கை ஒன்று விடுத்துள்ளது. லெபனானை தாக்கி ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் தனது இலக்குகளை அடைய ஈரான் அனுமதிக்காது என்றும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் கூறியுள்ளார். இஸ்ரேல் சமீபத்திய தாக்குதலில் மூத்த ஹிஸ்புல்லா தளபதியை கொன்றதை அடுத்து இந்த தகவல் வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்தாலியில் G7 மாநாடு நேற்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உட்பட G20 நாடுகளின் தலைவர்கள் இத்தாலியில் குழும தொடங்கியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் இத்தாலி நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே கைகலப்பு ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. நேற்று முன்தினம், அதாவது 12ஆம் தேதி நாடாளுமன்ற சபையில் இத்தாலியில் உள்ள பிராந்தியங்களுக்கு அதிக சுயாட்சியம் அளிக்கும் சட்டமூலம் மீதான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதன் பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனியின் ஆளும் வலதுசாரி கூட்டமைப்பு கொண்டு வந்த இந்த சட்டத்தினை எதிர்க்கட்சியான 5 ஸ்டார் இயக்கம் கடுமையாக எதிர்த்துள்ளது. சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் 5 ஸ்டார் இயக்க நாடாளுமன்ற உறுப்பினரும் பிராந்திய விவகாரங்கள் துறை அமைச்சரும் நின்று இருந்த இடத்துக்கு நடந்து சென்று அவர் மீது இத்தாலிய கொடியை போர்த்த முயன்றுள்ளார். இதனால் ஆளும் வலதுசாரி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் லேக் மற்றும் பிரதர்ஸ் ஆஃப் இத்தாலே கட்சி பிரதிநிதிகள் டோனோவிடம் விரைந்து சென்று அவரை பிடித்து இழுத்த போது ஏற்பட்ட கைகலப்பிலிருந்து டோனோவை காப்பாற்ற காவலர்கள் படாத பாடுபட்டுள்ளனர். காயமடைந்த டோனோ அவையிலிருந்து வீல்சேரில் வெளியே அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதுகுறித்து டோனோ ஊடகங்களுக்கு கூறுகையில், என்னை அவர்கள் பலமுறை உதைத்தனர். எனது மார்பில் வலுவாக ஒரு உதை விழுந்ததனால் மூச்சு திணறல் ஏற்பட்டது என தெரிவித்துள்ளார். சம்பவத்தை அடுத்து அந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படாமல் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் நடந்த கைகலப்பு தொடர்பான வீடியோ வெளியாகிய சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. குவைட்டில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 45 இந்தியர்கள் உட்பட 49 பேர் உயிரிழந்த நிலையில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இச்சம்பவம் கடந்த 12ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து தொடர்பாக குவைத் அரசாங்கம் தீவிர விசாரணை நடத்தி வருகிற நிலையில் பலர் கைது செய்துள்ளதாக தகவலை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் அலட்சியம் காரணமாக மனித கொலை மற்றும் காயங்களை ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் குவைட்டைச் சேர்ந்த ஒருவர் மற்றும் பல்வேறு வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தீவிர விசாரணை நடந்து வருவதாகவும் குவைத் அரசாங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சீன அதிபர் ஷி ஜின்பிங் ரஷ்யாவுக்கு எந்த ஆயுதங்களையும் விற்பனை செய்ய மாட்டோம் என தெரிவித்துள்ளார் என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் தொலைபேசியில் மூலமாக பேசியதாகவும் அப்போது இதனை தெரிவித்ததாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் அவர் மரியாதைக்குரிய நபரா இல்லையா என்று பார்ப்போம், ஏனென்றால் அவர் எனக்கு வார்த்தை கொடுத்துள்ளார் என்றார். இது தொடர்பாக ஜோ பைடன் கூறுகையில், ரஷ்யாவுக்கு சீனா ஆயுதங்கள் விற்பனை செய்யவில்லை என்கிறது. ஆனால் ஆயுதங்கள் தயாரிப்புக்கான திறன் மற்றும் டெக்னாலஜி உள்ளிட்டவைகளை வழங்குகிறது. இவைகள் ரஷ்யாவுக்கு உதவுகின்றன. எனவே உக்ரைனுக்கும் சீனாவுக்கும் இடையில் அமைதி தொடர்பான ஒரே பார்வை இருந்தால் இரு நாட்டுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடக்கும். சீனாவுக்கு வேறு பார்வை இருந்தால் அமைதிக்கான மாற்று தயார் செய்யும் என ஜெலன்ஸ்கி தெரிவித்திருந்தார். இந்தியாவில் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதமளவில் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று ஜனாதிபதியின் ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசமாரசிங்க தெரிவித்துள்ளார். தென் அமெரிக்காவுக்குள் நுழைய சீனா ஒரு திட்டத்தை வகுத்துள்ள நிலையில் அமெரிக்கா சீனா இடையே மறைமுக போர் உருவாகலாம் என சர்வதேச வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே கடந்த பல காலமாக மோதல்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் சீனா இப்போது செயல்படுத்தும் ஒரு திட்டம் சர்வதேச அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கலாம் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். தென் அமெரிக்காவில் சீனா ஒரு துறைமுகத்தை உருவாக்கி வரும் நிலையில் இத்திட்டத்தினால் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான மோதல் அடுத்த கட்டத்துக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசியாவிலிருந்து இத்தாலியை நோக்கி ஏடன் வளைகுடா பகுதியை சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல் மீது ஏமனின் கணிசமான பகுதிகளில் ஆட்சி செலுத்தி வரும் ஹவுதி அமைப்பினர்கள் நடத்திய தாக்குதலில் அந்த கப்பல் தீப்பிடித்ததாக பிரிட்டன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏமனின் ஹொய்தா துறைமுகத்திலிருந்து மேலும் ஒரு ஏவுகணை வீசப்பட்ட நாளும் அந்த கப்பலுக்கு அருகே விழுந்ததாகவும் ராணுவம் கூறியுள்ளது. காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஹமாஸ் அமைப்பினருக்கும் ஆதரவு தெரிவிக்கும் வகையில் செங்கடல் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி படையினர் தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 37,232 அதிகரித்துள்ளது. இதுகுறித்து அந்த பகுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேல் தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 30 பேர் உயிரிழந்தனர். அதனையடுத்து காசாவில் கடந்த அக்டோபர் 7 முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் குண்டு வீச்சில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 37,232 அதிகரித்துள்ளது. இது தவிர இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை 85,037 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய ராணுவம் திட்டமிட்டு கொலை மற்றும் மனித தன்மையற்ற சித்திரவதைகளில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை ஐநா விசாரணை குழு வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்தின் முன்னாள் தலைவருமான நவநீதம் பிள்ளை தலைமையில் உயர்மட்ட குழு விசாரணை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களை முற்றாக கொன்றளிக்க இஸ்ரேல் முயன்றதாக அந்த குழுவின் அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசா பெண்களை தவறான முறையில் சித்திரவதை செய்வதோடு பாலஸ்தீனிய ஆண்கள் மற்றும் இளைஞர்களை துன்புறுத்தியதாகவும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தலைகளை துண்டித்தல், உடல் உறுப்புகளை துண்டித்தல், நிர்வாணப்படுத்துதல் மற்றும் இறந்தோரின் உடல்களுக்கு அவமரியாதை செய்தல், எரித்தல் போன்ற செயல்களில் இஸ்ரேல் இராணுவம் ஈடுபட்டதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் மற்றும் சர்வதேச மனித உரிமை சட்டங்களை மீறியதோடு இஸ்ரேல் இராணுவம் போர்க்குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஐநா விசாரணை குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் போர் நிறுத்தம் செய்வதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் 2 நிபந்தனைகளை விதித்துள்ளார். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட 4 பிராந்தியங்களில் இருந்து உக்ரைன் தனது படைகளை திரும்ப பெற தொடங்க வேண்டும் எனவும் நேட்டோவில் சேருவதற்கான திட்டங்களை உக்ரைன் கைவிட வேண்டும் எனவும் அவர் தனது நிபந்தனைகளை விதித்துள்ளார். இந்த நிபந்தனைகளை ஏற்று செயல்பட்டால் உடனே போரை நிறுத்த உத்தரவிடுவதாகவும் பேச்சுவார்த்தையை நடத்தப்படும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வாக்குறுதியளித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரில் இருதரப்பிலும் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் ரஷ்ய படைகளுக்கு எதிராக உக்ரைன் பதிலடி கொடுப்பதனால் போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. பாதுகாப்புக்காக நேட்டோ கூட்டமைப்பில் இணைய உக்ரைன் முயன்றமையினால் அந்த நாட்டின் மீது ரஷ்யா தனது இராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. நேட்டோ அமைப்பிலுள்ள ஒரு நாடு தாக்கப்படுமாக இருந்தால் நேட்டோ அமைப்பிலுள்ள ஏனைய நாடுகள் இராணுவ உதவி செய்ய வேண்டும் என்பதே நேட்டோ நாடுகளின் உடன்படிக்கையாகும். இந்நிலையிலேயே உக்ரைனை நேட்டோவில் சேர விடாமல் தடுப்பதற்கு ரஷ்யா அந்நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி போர் நிறுத்தத்துக்கு 2 நிபந்தனை விதித்துள்ளமை சர்வதேச நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இத்தாலிய G7 நாடுகளின் தலைவர்கள் சந்திப்பு மற்றும் உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக சுவிட்சர்லாந்தில் உலக தலைவர்கள் சந்தித்து பேச உள்ள நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லிபியாவில் தங்கியிருந்த 163 அகதிகள் சிறப்பு விமானம் மூலமாக பங்களாதேசத்துக்கு திரும்பியுள்ளதாக இடம்பெயர்வுக்கான சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி ஆப்பிரிக்க நாடான லிபியாவில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயல்படுகின்றன. மேலும் கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏராளமானோர் அங்கிருந்து கடல் வழியாக சென்று ஐரோப்பிய நாடுகளில் குடியேறுகின்றனர். எனவே அவர்களை மீட்பதற்கான முயற்சி நடைபெற்று வந்த நிலையில் லிபியாவில் தங்கியிருந்த இவர்கள் வங்கதேசம் திரும்பியுள்ளனர். மேலும் இந்த அமைப்பானது இதுவரை லிபியாவில் தங்கியிருந்த சுமார் 80,000 அகதிகள் தங்களது தாயகம் திரும்ப உதவி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்னாப்பிரிக்காவில் கடந்த மாதம் 29ஆம் தேதி நடைபெற்ற பொதுத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் புதிய அரசை அமைப்பதற்கான கேடு வெள்ளிக்கிழமையுடன், அதாவது நேற்றைய தினம் நிறைவடைகிறது. அதனையடுத்து அந்த நாளிலேயே எதிர்க்கட்சிகளுடன் சேர்ந்து ஆளும் தென்னாப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கட்சி தேசிய ஒற்றுமை அரசை அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நெல்சன் மண்டேலா தலைமையில் நாட்டுக்கு நிறவெறியில் இருந்த விடுதலை வாங்கி தந்த ANC 30 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக பெரும்பான்மை இழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் மற்றும் ஈரான் நாட்டு பிரஜைகள் 7 பேருக்கு இலங்கையில் ஆயுள் தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கெரோயின் போதைப் பொருளை வைத்திருந்த மற்றும் கடத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மேற்படி தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இலங்கை கடற்பரப்புக்குள் 123 கிலோ கெரோயின் போதைப் பொருளுடன் பாகிஸ்தான் மற்றும் ஈரான் பிரஜைகள் கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். மேலும் குற்றவாளிகளால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு தண்டனையை அனுபவிக்கும் வகையில் அவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட வேண்டும் என்றும் கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மனிதர்களுடன் மனிதர்களாக வேற்றுக்கிரகவாசிகள் மாறுவேடத்தில் வாழக்கூடும் என அமெரிக்கன் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மிக நீண்ட காலமாக வேற்றுக்கிரகவாசிகளின் பறக்கும் தட்டுகள் தொடர்பில் ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த புதிய தகவலை ஹார்வர்டு பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. அதேவேளை பல தசாப்தங்களாக முன்னெடுக்கப்பட்ட விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் மூலம் இதுவரையிலும் வேற்றுக்கிரகவாசிகள் தொடர்பில் தீர்க்கமான முடிவுகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் பறக்கும் தட்டுகள் நிலத்தின் கீழ் மறைந்து வைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சில வேளைகளில் வேற்றுக்கிரகவாசிகள் மனித சமூகத்துடன் ஒன்றிணைந்து போயிருக்கலாம் எனவும் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க நியூஸ் டுடேயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.